மூணு வருஷமா யோசிக்கிறாராம் அரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல எப்படி உடைக்கும் இவ்வளவு பெரிய சந்தேகம் அம்மிக்கல்ல உடைக்குமே அரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும் எப்படின்னா அந்த காலங்களில் மக்களாட்சி வர்றதுக்கு மன்னராட்சி இருந்துச்சா மன்னராட்சிகள்னா குறுநில மன்னர்கள் பெருநில மன்னர்கள் சிற்றரசர்கள் பேரரசர்கள் இப்படி மன்னர்கள் ஆட்சி காலங்கள் இருந்தது அதுல ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் மன்னன் மகை மன்னன் ஆயிடலாம் எப்படின்னா வாரிசு அடிப்படையில் மன்னருக்கு மகன் பிறந்துட்டா ஊமையா இருந்தாலும் கால் கால இல்லைனாலும் மன்னராக்கலாம் கண்ணு நறிகளினாலும் மன்னர் ஆக்கிரலாம் ஏன்னா அவள் அப்பாவோட புள்ள வாரிசு அடிப்படையிலே மன்னர் ஆக்கிரலாம் இன்னைக்கு வரைக்கும் நடக்குது அறிவே இல்லை ஆனா மன்னருக்கு கீழே மந்திரி ஒருத்தர் இருப்பார்ல மந்திரி மகிழ் மந்திரி ஆக முடியாது அறிவு அது தான் ஆக முடியும் இப்ப மந்திரி கழகு வரும் பொருள் உரைத்தல் இப்ப மந்திரி ஆலோசனை ஆலோசனை சொல்ற இருந்தாரா மந்திரி மன்னரை பார்த்து ஏற்கனவே மன்னருக்கு முட்டை மண்டையில

அதுக்கு ஒரு ஆள் பராமரிப்புக்கு வேலை ஆளு சம்பளம் கொடுத்து வச்சாச்சு அரண்மனைக்கு வெளியில ஒரு ஓலை குடிசை அது பாதி ஒழுகுற ஓலை குடிசையா இருக்கு வயசு விவசாயி எப்போது தானே ஆக்கி வச்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் பாருங்க ஓட்டு கேட்க வரும்போது ஏழை எளிய விவசாயிகளே ஏன்டா ஏழை ஆனாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல நமக்கு தேவையில்லை பெரிய போய் அரண்மனை கோழி உடைக்கும் அந்த ஏழை விவசாயி குடிசைக்கு வாசல்ல ஒரு அம்பிக்கல் ஆட்டுக்கல்லு உலக்கை இதெல்லாம் கிடந்துச்சு இந்த கோழியை பராமரிச்சு அடைச்சி வச்சிருந்து கோழி முட்டையை எடுத்து மன்னர் ஒரு நாள் கோழியை அடைக்காம விட்டுட்டேன் அந்த கோழி பாருங்க அரண்மனையை விட்டு வெளியில வந்து அரண்மனை வாசப்படிய கோழி முட்டையை இட்டுருச்சு கோழி முட்டையை அரண்மனை கொஞ்சம் பலவளப்பா இருக்குமா உருண்டு ஒடியாந்து எழுத்த வீட்டு வாசல்ல கிடந்து அம்பிக்கல்ல போய் மோதி உடன நடந்தது இப்ப மன்னர் கோழி கோழி முட்டை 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 சாப்பிட வந்துட்டாரு என்ன சொல்லி ஐயா நான் விட்டுட்டேன் போய் போய் வெளியில இட்டுருச்சு அதனால உருண்டு ஓடி அந்த அம்மிக்கல்ல விட்டு உடஞ்சு போச்சுன்னு பிரச்சனை முடிஞ்சிருக்கும் ஒரு பொய்ய தன்னை கிட்ட சொல்றேன் மன்னா நம்ம வீட்டு கோழி முட்டையை எழுத்த வீட்டுக்கார அம் உடச்சு குடிச்சுன்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே மன்னருக்கு ஒண்ணும் இல்லாதான் அப்படியே நம்பிட்டேன் கோழி முட்டையை உடைச்சு பிடிச்சா அம்மிகள் இருக்கப்படாது உடையில அம்மிகளை உட குடிசையை கொடுத்து அந்த விவசாயிக்கு ஒரு ஐம்பது சவுக்கடியை கொடு அப்படின்னு நாடு கடத்தி அவர் சித்திரவதை பண்ணி அம்மிக்கல்ல உடஞ்சி விட்டாங்க புரிஞ்சிருச்சா புரியலையா இன்னமும் புரியலைன்னா உங்களுக்கு புரியல மாதிரி ஒன்று சொல்றேன் நம்ம திருமங்கலம் மதுரை திருமங்கலம் திருமங்கலம் இருக்கா திருமங்கலத்துல இருந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால ஒரு அரமண கோழி முட்டை வந்துச்சு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் மடப்புறம் பத்திரகாளிகளுக்கு புரியுமை அந்த திருமங்கலத்திலிருந்து ஒரு அரமண கோழி முட்டை வந்து அந்த கோயில்ல காவலுக்கு இருந்த நம்ம தம்பி அஜித் குமார்ங்கிற அம்மிக்கல்ல உடச்சு விட்டாலே சண்டாளி இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு கிடைக்கல ஐயா புரியுதா அரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடச்ச கதை இதுக்கு மேல யார் சொல்லுவா நமக்கு தேவையில்லை பெரிய எடுத்து போடலாம் அப்போ அரமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்க நாளைய தலைமுறை எப்படி வளர்க்க போறோம் வளரா வரலாறு என்ன சொல்லி வைத்திருக்கிறது பாரணித்து போய் ஹலோ இது வந்து நான் அண்ணன் கவிராஜன் வந்து ஒரு நிலைக்கு ஒரு மூணு வருஷமா இருக்கு நாங்க அண்ணன் இந்த மேடையில் வச்சு பல கருத்துக்களை கேட்கறவங்க நினைச்சுட்டே இருந்தோம் அவர் ஒன்லி கருத்து மட்டும்தான் பிள்ளைகள் யூடியூப்ல மாத்தி பார்த்தீங்களா அண்ணன் கவிராஜனை வீடியோ பார்த்தே நான் போவேன் கெடுற பிள்ளைங்க இது சத்தியம் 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 பிள்ளைகளை வச்சு உங்க பிள்ளைகளை எந்தெந்த வீடியோ பார்க்குதோ நீங்க அதை கண்காணிங்க கண்காணிக்கல நம்ம பிள்ளைய அன்னை கவிராஜனுடைய வீடியோவை ஒரு அரை மணி நேரம் பார்க்க சொல்லுங்க கெடுற கெட்டு போற பிள்ளைங்க தன்னால திருந்து நிக்கி இதோட உண்மை நான் ஒரு நாளைக்கு அண்ணனுடைய வீடியோ அரை மணி நேரம் பார்ப்பேன் இது உண்மை முருகா முருகா நான் சொல்லக்கூடாது கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பள்ளிக்கூடத்துல என்னுடைய அடியனுடைய வீடியோவை மாணவர்கள் இடத்துல பெரிய எல்இடி கிரீட்ல போட்டு காமிச்சிருக்காங்க எங்க ஊர்ல நான் படித்த ஸ்கூல்ல பாத்தியார் பேர் மெர்வின் அவங்க உங்க யூடியூப் வீடியோவை பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணி மாப்பிள்ள தம்பி அவங்க பேர் என்ன தம்பி எந்த ஊரு அப்படின்னு என்கிட்ட விசாரிச்சாங்க